அதாவது இன்றைய அடுத்த நிகழ்விலே நான் நினைக்கின்ற ஜனாதிபதி அவர்களுடைய நிகழ்விலே யாழ்ப்பாணத்தில் நடக்கின்றது அவருடைய இறுதி நிகழ்வு. அந்த இறுதி என்றது அவருக்கான இறுதி அல்ல, மக்களை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் கலந்து கொள்ளும் இறுதி நிகழ்வு. அந்த நிகழ்விலே யாழ்ப்பாணத்தினுடைய அதாவது மக்கள் அவர்கள் ஒரு மாயை பிம்பத்தை உருவாக்கி வைத்திருந்தால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா போனால் அங்கே மக்கள் கூடுகின்றது. உண்மை அதுவல்ல. அதை உலகம் புரிந்து கொள்ள வேண்டும், உலக தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இன்று இன்றைக்கு யாழ்ப்பாண பேருந்து நிலையத்திலே அரசுக்கு சொந்தமான அத்தனை அரசு பஸ்களிலும் பேருந்துகளிலும் அந்த பேருந்துகளிலும் அந்த பேருந்து நிலையத்திலே பேருந்துகள் இல்லை. இன்றைக்கு பல மணி நேரமாக எமது மக்கள் பயணிகள் அந்த பேருந்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற ஒரு நிலைமை உருவாயிருக்கின்றது. காரணம், அறுபது எழுபதுக்கு மேற்பட்ட பேருந்துகள் இன்று ஜனாதிபதியினுடைய நிகழ்வுக்கு அந்தந்த கிராமத்துக்கு, அந்தந்த பகுதிக்கு, அந்தந்த பிரதேசத்துக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர் பஸ்களை, அந்த பேருந்துகளை. ஏனென்று சொன்னால் ஜனாதிபதி நிகழ்வுக்கு மக்களை ஏற்றிச் செல்வதற்காக இந்த அந்த பேருந்துகளை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதிலே குறிப்பாக ஜேவிபியினுடைய உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர், ஏன் எமது மாநகர சபை சக உறு கௌரவ உறுப்பினர்கள் கூட இன்று அந்த பேருந்தில் பயணித்துக் கொண்டு புகைப்படம் எடுத்து அனுப்பி இருக்கின்றார், தாங்கள் மக்களுடன் போகின்றோம் என்று. ஆகவே அந்த உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, அரசாங்கத்தினுடைய பிரதேச செயலகங்களை வேலை செய்யக்கூடிய அனைத்து முக்கியமான அலுவலர்களையும் அனைத்து உத்தியோகத்தர்களையும் இந்த நிகழ்ச்சியிலே மக்களை கூட்டி வருமாறும் அழுத்தங்களை ஜேவிபி கட்சியின்றி வழங்கி இருக்கின்றது. ஆகவே இதில் நீங்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களிலே மஹிந்த ராஜபக்ஷ டக்ளஸ் மூலமாகவும் அங்கஜன் மூலமாகவும் எதை செய்தார்களோ, அதற்கு பிறகு அந்த மைத்ரி பால சிறிசேன ஊடாக அங்கஜன் எதை செய்தாரோ, அதற்கு பிறகு வந்த கோட்டபய ராஜபக்ஷவும் காலத்திலே டக்ளஸ் தேவானந்தாவும் அங்கஜன் ராமநாதனும் எதை செய்தார்களோ அதைத்தான் இன்று ஆஹ் இப்ப வந்திருக்கக்கூடிய அனுர ஜேவிபி கட்சியினுடைய இனவாத கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க செய்திருக்கின்றார். ஆகவே அரச வடிவாக எங்கள் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், எந்த அரசியல் மாற்றத்தில் எந்த விதமான ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. இதுதான் உண்மையான விடயம். அரசாங்கத்திலும் எந்த விதமான மாற்றமும் ஏற்பட, அரசாங்கம் தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை திட்ட தெளிவாக வடக்கு கிழக்கிலே செய்கின்றது. அதற்கு உதாரணம் தான் இன்றைய ஒரு சம்பவம். இன்றைய அத்தனை யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருந்துகளை நிறுத்த மக்களை ஏற்ற ஏற்றாதவாறு நிறுத்தப்பட்டு இந்த ஜனாதிபதி நிகழ்வுக்கு தங்களுடைய மக்களை மக்களை வலுக்கட்டாயமாக அந்தந்த பிரதேச சபை உறுப்பினர்கள், மாநகர சபை உறுப்பினர்கள், அரச உத்தியோகத்தர்கள், ஏன் கிராம சேவையாளர்கள் கூட இன்றைய தினத்தில் பஸ்களை ஆட்களை ஏற்றி இருக்கின்றார்கள் கூட தகவல் வந்து கொண்டிருக்கின்றது இந்த இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடாக. ஆகவே இந்த அரசாங்கம் இந்த மக்கள் கூட்டத்தை வந்து வலுக்கட்டாயமாக அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி, அதாவது சட்ட விரோதமான முறையிலே இந்த அரசாங்கம் வந்து தங்களுடைய அதிகார துஷ்பிரயோகங்களை மேற்கொண்டு இந்த அதிகார தங்களுடைய அதிகாரத்தை பாவித்து மிரட்டியும் இந்த மக்களை வந்து இன்றைய நிகழ்வுக்கு ஜனாதிபதி இறுதி நிகழ்வுக்கு அழைத்திருக்கின்றார்கள். ஆகவே இதை நாங்கள் இந்த அரசாங்கத்தை வன்மையாக கண்டி கண்டிக்கின்றோம். இவ்வாறான செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த இந்த செயற்பாடுகளை நீங்கள் நிறுத்தவில்லை என்றால் எவ்வாறு கோட்டபய ராஜபக்சக்கு என்ன நிலைமை சிங்கள தேசத்தில் ஏற்பட்டதோ அதே நிலைமை இன்னும் ஒரு வருட காலத்தில் இதே அனுரகுமார திசாநாயக்க ஏற்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் தமிழ் மக்களை ஏமாற்ற முடியாது. நீங்கள் சிங்கள மக்களை வேணுமென்றால் ஏமாற்றலாம், தமிழ் மக்களை நீங்கள் ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் எங்களுடைய மக்கள் நீண்ட நெடிய ஒரு போராட்டத்தின் ஊடாக கடந்து வந்த மக்கள், மிகப்பெரிய ஒரு முப்பது வருட யுத்தத்தை கண்ட ஒரு தலைமுறை இங்கே இருக்கின்றது. அந்த தலைமுறை இருக்கும் வரைக்கும் நீங்கள் எமது மக்களை ஏமாற்ற முடியாது என்பதே எனது கருத்தாகவும் இறுதியான ஒரு முடிவாகவும் இருக்கின்றது. ஆகவே இன்றைய சம்பவத்தில் அந்த அரசு அதிகாரிகளை பயன்படுத்தியது தங்களுடைய சுயநலத்துக்காக, கட்சியினுடைய சுயநலத்துக்காக அரசு அதிகாரிகளை மா உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை நீங்கள் பயன்படுத்தி அரச வாகனங்களை பயன்படுத்தீர்கள். இது சட்டவிரோதமான செயல் என்பதை நான் திட்ட தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது மாற்றம் ஒன்றே மாறாதது. இன்று உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்த அனு நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பதினைந்தாம் தேதியும் பதினாறாம் தேதியும் யாழ்ப்பாணத்திலேயே இன்றைக்கு கூடிக்கொண்டிருக்கின்றார். இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விடயம் அல்ல. உண்மையிலேயே எமது மக்கள் எதிர்க்க வேண்டிய ஒரு விடயம். உங்களுக்கு தெரியும், இதில் பாரிய ஒரு கேள்வி இருக்கின்றது. அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கின்றேன். கடந்த கால இதில் எமது தவறுகளும் இருக்கின்றன, எமது தமிழ் தலைமைகளின் தவறுகளும் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே மைத்திரிபால சிறிசேன அவர்கள் அல்லது மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள், கோத்தபய ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதியாக இருந்திருக்கின்றார். இவர்கள் வடக்கு வடக்கு மாகாணத்துக்கு வருவது புதிய விடயம் அல்ல. பொங்கல் தினத்திலோ அல்லது வேறு சில நிகழ்வுகளிலோ அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வுகளுக்கு இந்த ஜனாதிபதி, இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் வரும்போது எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது ஒரு சில தமிழ் தேசிய கட்சிகள் கருப்பு கொடி காட்டி அந்த எதிர்ப்பை வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். இன்று நான் கேட்கின்றேன், இன்று இந்த அனுரகுமார திசநாயக் அவர்கள் வடக்குக்கோ அல்லது கிழக்குக்கோ வரு வருகின்றார், அவர் இயல்பாக பகிர்ந்தார். அவருடைய இந்த அரச வருகையின் போது ஏன் எந்த விதமான ஒரு தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர்களும் ஒரு போராட்டத்தையோ அல்லது எதிர்ப்பையோ கருத்த கொடியோ எந்த விதமான ஒரு எதிர்ப்பையுமே இவர்கள் வெளிக்காட்டவில்லை? இதற்கான காரணம் என்ன என்பதை எங்களுடைய மக்கள், இளைஞர்கள், எதிர்கால சந்தையினர் குறிப்பாக நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், அல்லது அரசு அனுபவம் உள்ளவர்கள் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் நான் அதை கூறுவதற்கு நான் தயங்குகின்றேன் உண்மையிலே. ஏனென்றால் நானும் ஒரு தமிழ் தேசிய கட்சியிலே ஒரு கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கும் இருக்கு இருக்கின்றபடியினால் நான் அந்த வார்த்தையை நான் கூற முடியாது. அந்த சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டது. நான் என்று இதிலிருந்து வெளியில் வருகின்றேனோ அன்று நான் அதை திட்ட தெளிவாக எங்களுடைய மக்களுக்கு நான் தெளிவாக எடுத்துரைப்பேன். ஆகவே இந்த தமிழ் தேசிய கட்சிகள் நிச்சயமா ஒரு எடு எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் அத்தனை ஜனாதிபதிமார் வந்தாலும் நாங்கள் எதிர்ப்பை கொடுத்துட்டோம். ஆனால் இந்த அனுரகுமார திசாநாயக்க எந்த எதிர்ப்பை பதிவு செய்யாமல் விட்டதே இன்று இந்த இடத்திலே நாம் வந்திருக்க வேண்டியதுக்குரிய கால சூழ்நிலை. உங்களுக்கு தெரியும், நேற்று நேற்றைய தினம் பொங்கல் தினம் என்று யாழ்ப்பாணத்தின் தீவகத்திலே ஆஹ் தீவகத்திற்கு அவர் வந்திருக்கின்றார். அங்கு பொங்கல் நிகழ்வை கொண்டாடி இருக்கின்றார். அதுபோல மானிப்பாயில் மருதடி பிள்ளையார் ஆலயத்தில் அந்த பொங்கல் நிகழ்வை கொண்டாடுகின்றார். இன்று பல நிகழ்வுகளில் அவர் கலந்து கொண்டிருக்கின்றார். இதற்கான அரச வாகனங்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதிலே உண்மையிலே ஒரு முறையான குற்றச்சாட்டு. உங்களுக்கு தெரியும், இன்று காலை அதிகாலையிலே நாங்கள் எழும்பி அனைவருமே எழும்பி நாங்கள் எங்களுடைய சமூக வலைத்தளங்களுடைய தட்டு எங்களுடைய போனை நாங்கள் ஒன் பண்ணும் போதே காலையிலே வந்து செய்தி அனுரகுமார திசாநாயக்கர் நடந்து சென்றார், அவர் வாக்கிங் சென்றார். ஆமா, இது ஒரு பெரிய விடயமே இல்லை. ஆனால் இந்த ஆனால் அதற்கு போட தலைப்புகள் இருக்கு, பிரமிக்க வைக்கின்றது, இப்படி ஒரு நாள் பிரமிக்க வைக்கின்றது, அவர் நடந்தார், அவர் பறந்தார் என்பதில் என்ன மாயம் இருக்கின்றது? நேற்று வேலணையிலே அவர் போய் அந்த பொங்கல் விழாவிலே அவர் அரிசியை அள்ளி பானைக்குள் போட்ட விடயத்தை எங்களுடைய ஒரு சில தமிழ் ஊடகங்கள் தலைப்பிட்டிருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கர் தனது கையால் அரிசியை அள்ளி போட்டார் என்று. நான் கேட்கிறேன், தனது கையால் அரிசியை அள்ளி போட முடியாவிட்டால் அவர் பக்கத்தில் நிற்கிறவன் கையா பிடிச்சா போட முடியும் அந்த இடத்திலே? இல்லை. இதே போல காலகாலமாக மஹிந்த ஜனா மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதி இருந்த போதும் ஆஹ் துரையப்பா மைதானத்துக்கு வந்து பொங்கல் விழா செய்திருக்கின்றார். அவர் தனது கையால் தான் போட்டவர். ரணில் விக்ரமசிங்க போட்டிருக்கார், மைத்ரிபால சிறிசேன போட்டிருக்கின்றார். ஆகவே இங்கே தண்ட கையால் அவர் போடணும்ன்றதுதான் அந்த இது. அவர் பக்கத்துல தண்டை தன்னருக்கு பொடிக்காட்சா வாரம் கையை பிடிச்சி போடல, அரிசியை தான் தான் போடணும். ஆகவே ஏன் இவ்வாறான ஊடகங்கள் இவ்வாறு செயற்படுகின்ற உண்மையில எனக்கு தெரியல. உண்மையில இது ஒரு ஆச்சரியமா இருக்கு, இது திட்டமிட்ட ஒரு செயலாக இருக்கின்றது. ஆகவே இந்த அனுர அரசாங்கம் என்றது உண்மையில வடிவ விளங்கிக் கொள்ளுங்கள் தமிழ் மக்களே, உலகுவாழ் தமிழ் மக்களே. ஏன்னா நீங்கள் டயஸ்போரா எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்கள் நிச்சயமாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்கள் இன்றைக்கு தொழில்நுட்ப வசதியிலே முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய கருத்தியல்கள் மிக முக்கியம். ஆகவே இன்று ஜேவிபி கட்சியினர் திட்டமிட்டு, அதாவது உண்மையை சொல்ல போனால் தமிழீழ விடுதலை புலிகள், அந்த விடுதலை புலிகளுடைய தளபதி தளபதிகள் அல்லது அதனுடைய பொறுப்பில் உள்ளவர்கள் எவ்வாறு நாங்கள் எங்களுடைய மக்களுடைய மக்களுடன் இயல்பாக பழகினோமோ அல்லது இயல்பாக எப்படி அந்த மக் எளிய முறையில் நாங்கள் மக்களுடன் சென்றோமோ அதே பாணியிலே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்று செல்கின்றார். வடக்கும் கிழக்கிலும் அந்த மக்களை இயல்பாக சந்திக்கின்றார். எங்களை மக்களுக்கு ஒரு மனநிலை உருவாகின்றது, மஹிந்த வரவில்லை, மைத்திரி வரவில்லை, கோத்தாபாய வரவில்லை, ஆனால் இவர் வருகின்றார் என்று.
அது உண்மை அல்ல, அது நாடகம், மிகப்பெரிய நாடகம். ஜேவிபியினுடைய மிகப்பெரிய தந்திரோபாய திட்டம் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க. உங்களுக்கு தெரிய வேண்டும், உண்மையிலேயே அனுரகுமார திசாநாயக்க என்றவர் மிகப்பெரிய நடிகர். அவருக்கு பின்னால் மிகப்பெரிய டில்வின் சில்வா போன்ற டில்வின் சில்வா செயலாளராக இருக்கின்றார். டில்வின் சில்வா சேர்ந்து மிகப்பெரிய தமிழர் இனவாத கட்சியினுடைய உச்சகட்ட இனவாதிகள் அனைவருமே இந்த புலம்பெயர் தேசத்தில் ஜேவிபியினுடைய புலம்பெயர் தேசத்தில் வந்து ஜேவிபியினுடைய மிகப்பெரிய வடிவமைப்பாளர்கள், இந்த நாட்டின் வடிவமைப்பாளர்கள், டிசைனர்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அதனுடைய ஒரு பாத்திரம் தான் அனுரகுமார திசாநாயக்க. நல்ல பேச்சாளர், அவர் மக்களை கவரக்கூடியவர், அன்பானவர், பண்பானவர், எல்லாம் இருக்கின்றது. ஆனால் அவர் எங்களுக்கு செய்கின்றது மிகப்பெரிய துரோகம். இந்த இனவாத கட்சி தமிழ் மக்களுடைய இருப்பை எதிர்காலத்தில் அழிப்பதற்காக எங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை, அரசியல் எங்களுடைய தேடுகளை, முப்பது வருட எங்களுடைய முப்பது வருட அகிம்சை போராட்டம், முப்பது வருட ஆயுத போராட்டம், இன்று எங்கள் பதினாறு வருட எங்களுடைய அரசியல், தேசிய அரசியல், இவற்றை எல்லாத்தையுமே வந்து ஒட்டுமொத்தமாக சிதைத்து இல்லாமல் பண்ணி அதன் மூலமாக எதிர்கால சந்ததியினருக்கு ஒரே நாடு இலங்கை, இங்கே தமிழர்கள் என்று எந்த இனமும் இல்லை, இங்கு சிங்களவர்களான இனங்கள், இது ஒரே நாடு, எங்கள் தாங்கள் ஒற்றையாட்சியின் கீழே நாங்கள் வர வேண்டும், இந்த ஒற்றையாட்சி தான் எங்களுக்குரிய தீர்வு என்பதை வந்து சொல்லாமலே சொல்லி சொல்லக்கூடியவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க. இதற்கு எங்களுடைய மக்கள் உண்மையிலேயே போவது என்பது மனவர்த்தமான ஒரு விடயம். ஆனால் அது நான் மக்களிலே நாங்கள் குற்றத்தை சுமத்த முடியாது. ஏனென்றால் இன்று எங்களுக்கு தமிழ் தேசிய பரப்பிலே சரியான ஒரு தமிழ் தலைவர் இல்லாமைதான் இந்த காரணம். அதாவது தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு பின்னர் ஆயுத போராட்டத்தை செய்திருந்தார். அவருக்கு பின்னர் இன்று பதினாறு வருடங்களில் எங்களுடைய இனத்தை, எங்களுடைய இளைஞர்களை, எங்களுடைய யுவதிகளை, எங்களுடைய அடுத்த தலைமுறையினரை இன்று வழிநடத்தி செல்வதற்கு சரியான ஒரு தமிழ் தலைவர் இல்லாத ஒரு காரணத்தினால எமது மக்கள் எங்கே இருந்து வந்த ஒரு சிங்கள தலைவரை தனி தலைவனாக ஏற்க வேண்டிய அல்லது ஏற்று அதாவது ஒரு ஒரு மன ஆறுதலுக்காக அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் எங்களுடைய மக்கள் இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். எங்கள் கட்சிகள் உணர வேண்டும். இன்றைக்கு நீங்கள் அனுரகுமார திசாநாயக்க பொங்கல் விழாவுக்கு யாழ்ப்பாணம் வந்திருக்கிற வந்திருக்கிறார் என்பால் வந்திருக்கிறார் என்றால் அதை தமிழ் அத்தனை தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர்களும் உறுப்பினர்களும் அவருக்கு எதிரான ஒரு போராட்டத்தை இன்று யாழ்ப்பாணத்தில் செய்திருந்தால் அவருடைய இந்த பொங்கல் விழா வந்து இன்று பெரிய அளவில் பாராட்டப்பட்டிருக்காது. அவர் யாழ்ப்பாணத்தில் நடந்து போறார், அவர் ஒரு படுத்து உருண்டார் என்ற விவகாரங்கள் வெளியில் வந்திருக்காது. ஆகவே அப்ப எதிர்ப்பை கொடுக்காது யாருடைய பிழை? எங்களோட தமிழ் தலைவருடைய பிழை. ஆக இந்த வகையிலே கட்சி கட்சி அதாவது எனது கட்சியையும் தாண்டி கட்சி நான் தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளர் சுமந்திரன் அவர்களுடைய அந்த செயலை நான் தனிப்பட்ட உறுப்பினர், என்னுடைய தனி சுயநிர்ணய பேர் நான் வந்து அவரை நான் பாராட்டுகின்றேன். ஏனென்று சொன்னால் அவர் நேற்றைய தினம் ஒரு அறிக்கையை விட்டிருந்தால் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆஹ் கலந்து கொள்ளுகின்ற அத்தனை விடயங்களை இலங்கை தமிழரசு கட்சி புறக்கணிக்கின்றது. தங்களுடைய உறுப்பினர்கள் அந்த நிகழ்வுகளிலே கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று அறிக்கை விட்டிருந்தார். ஆனால் இதை அத்தனை தலைவர்மாரும் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் செய்யவில்லை என்பதே இங்கே உள்ள கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறிக்கான பதிலை மக்கள் விரைவிலே தேட வேண்டும். ஆகவே எதிர்வரும் காலங்களில் இந்த இனவாத கட்சியான ஜேவிபி கட்சி கட்சியினரை நாங்கள் கால் ஊண்ட விடக்கூடாது. வடகிழக்கிலே வடகிழக்கு என்பது தமிழர் தாயகம், இது எங்களுடைய தமிழர் எதிர்கால தமிழர் பிரதேசம். இந்த பிரதேசம் என்பது வந்து நாங்கள் இன்று விட்டு கொடுத்தால், இவர்களுக்கு நாங்கள் இன்றைக்கு ஆதரவு கொடுத்தால் நாளைக்கு அடியோடு, அதாவது ஜேவிபி கட்சி உண்மையில் ஒரு கேன்சர் நோய் போன்றது. அதாவது மக்கள் மத்தியிலே வந்து அவர்கள் உறவாடி தோளிலே கை போட்டு அவர்கள் மக்களோடு மக்களாக இருந்து ஒரு கேன்சர், ஒரு புற்றுநோய் போல, இந்த புற்றுநோய் எவ்வாறு ஒரு ஒரு மனிதன் அழிக்குமோ அதுபோல இந்த ஜேவிபி கட்சி என்பது ஒரு புற்றுநோய். அதனுக்கு தலைவராக வந்திருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மிகப்பெரிய ஒரு புற்றுநோயாளர். அவர் எங்களை மக்களையும் புற்றுநோயாளாக்கி கடைசியாக எங்களுடைய இருப்பை அழிக்க இருக்கின்றார். ஆகவே இந்த விவகாரத்திலே தமிழ் தேசிய கட்சிகள் ஒற்றுமைப்பட வேண்டும். தமிழ் தேசிய கட்சிகள் உறுப்பினர்கள், தலைவர்கள் ஒற்றுமைப்பட்டு இந்த ஜேவிபியை எதிர்க்கின்ற விவகாரங்களில் நாங்கள் போகணும் ஒழிய ஜேவிபியினுடைய சில உறுப்பினர்கள் அல்லது உங்களுக்கு தெரியும் அண்மையிலே தமிழ் ஜேவிபியினுடைய கட்சியினுடைய என்பிபியினுடைய பிரதமர் அவர்கள், நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் கலாநிதி அமரசூரி அவர், ஹருணி அமரசூரி அவர்கள் ஒரு பாடத்திட்ட விவகாரத்திலே சிக்குண்டு அதற்காக அவர்கள் எதிர்கட்சி, நாட்டினுடைய எதிர்கட்சியினர் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் செய்திருக்கின்றார், உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் அந்த விவகாரம் எல்லாம் எங்களுக்கு தேவையற்ற விவகாரம் என்பதை எமது தமிழ் தேசிய கட்சியினர் அல்லது தமிழ் தேசிய தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஹருணி அமரசூரி அவர்களுக்கு நாங்கள் ஆதரவாகவோ ஆதரவாக கதைப்பது என்பதே பிழை. இன்று எங்களுக்கு உங்களுக்கு தெரியும், இங்கே ஒரு பிரச்சனை நடந்தால் எந்த ஒரு சிங்கள பேரினவாத கட்சியோ அல்லது எந்த பேரினவாத ஒரு அமைப்போ எங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கின்றதா? இல்லை, நிச்சயமாக இல்லை. ஆகையால் அது அவர்களுடைய பிரச்சனை, பார்த்துட்டு அவர்களுடைய பிரச்சனை, எங்களுக்கு தேவை இருக்கின்றதா? இல்லை. நாங்கள் போய் அவர்களுக்கு வெள்ளை அடிக்க, ஹருணி அமரசூரியருக்கு வெள்ளை அடிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் நாங்கள் எங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டும், ஜேவிபி கட்சியினர் தமிழர்களுக்கு தமிழர் விரோத கட்சி, தமிழருக்கு எதிரான கட்சி, தமிழர்களுக்கு எதிராக இனவாதத்தை தூண்டிய கட்சி. உங்களுக்கு தெரியும், கடந்த முள்ளிவாய்க்கால் போராட்டம் மௌனிக்கப்பட்ட பொழுது அந்த முள்ளிவாய்க்கால் யுத்தத்தை உண்மையிலேயே மஹிந்த ராஜபக்ஷ ராஜபக்ஷ குடும்பம் செய்திருந்தாலும் அதற்கு பின்னணியிலே நின்று அந்த சிங்கள மக்களை தூண்டி அந்த சிங்கள இராணுவத்துக்கு ஆட்களை சேர்த்ததிலிருந்து சகல வேலையும் இந்த இனப்படுகொலை செய்த மிகப்பெரிய பங்காளர்கள் ஜேவிபியினர். இன்று அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். அதில் முன்னுக்கு நின்று அடிபட்ட ராஜபக்ஷ குடும்பம் இன்றைய குற்றவாளியாக நிற்கின்றார்கள். இன்றைக்கு அவர்களை அவர்கள் ஒரு ஓரமாக அகற்றிவிட்டு இன்று ஜேவிபி நல்லவர்கள் போல் வந்து தாங்கள் தாங்கள் இனவாதிகள் அல்ல, தாங்கள் தமிழ் தேசிய மக்கள், இந்த நாட்டினுடைய அனைத்து மக்கள் காவலர்கள் என்று நடக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் செய்த அநியாயங்கள் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். கொழும்பில முதலாவது கலவரம் கூட, கொழும்பில் நடந்த கலவரம் கூட ஜேவிபி உருவாக்கும். எத்தனை தமிழர்கள் எரிக்கப்பட்டார்கள், எத்தனை தமிழர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது, சொத்துக்கள் தீக்கிரையாகப்பட்டது. தொடக்கம் வடகிழக்கை பிரித்தது முதல், சுனாமி கட்டமைப்பு எதிர்த்தது முதல் சகல தமிழர்களுக்கு தமிழர்கள் கூடிய அடிப்படை கட்டமைப்பை உடைத்ததே இதை ஜேவிபி கட்சியினரால். ஆகவே எங்களுடைய மக்கள்கள், இளைஞர்கள், தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் கட்சியினர், அரசியல் கட்சி சார்ந்த பயணிப்பவர்கள் மிக தெளிவாக இருந்திருக்க வேண்டும். இந்த ஜேவிபி கட்சி எங்கள் எதிரான கட்சி. ஆகவே நாங்கள் ஜேவிபி கட்சியினருக்கு எந்த விதத்திலையும் எந்த ஒரு விதத்திலையும் நாங்கள் ஆதரவு கொடுக்க முடியாது. ஆகவே நாங்கள் இந்த பிரஜாசக்தி என்பதை கடுமையாக எதிர்க்கின்றோம். வடகிழக்கிலே தமிழர் தாயகத்தில் பிரஜாசக்தி வரக்கூடாது என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக நான் சொல்வதோடு அனுரகுமார திசாநாயக்க நான் ஒரு எச்சரிக்கை கூட விடுக்கின்றேன். வடக்கு கிழக்கிலே நீங்கள் தமிழகம் சா எங்களுடைய வடகிழக்கிலே தமிழர் தாயகம் சார்ந்து பிரஜாசக்தியை நீங்கள் அமல்படுத்த கூடாது. அதை நீங்கள் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும், அந்த திட்டத்தை நிறுத்த வேண்டும். அல்லது நாங்கள் மிகப்பெரிய கையெழுத்து போராட்டத்தை செய்து நாங்கள் உச்ச நீதிமன்றம் நாட வேண்டிய தேவையை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள் என்பதை நான் கூறி இந்த ஊடக சந்திப்பை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.